எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா lunchboxrecipe தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் சாதம் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் வடித்து அதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் ஒரு கப் சாதத்துக்கு தான் செய்ய போகிறேன். ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு நெல்லிக்காய் போதும். நெல்லிக்காவை ஃபஸ்ட்டு நல்லா திருவி வச்சுக்கோங்க. ரெண்டு நெல்லிக்காய் திருவி வச்சுக்கிட்டு நெல்லிக்காய் நல்லா புளிக்குன்னா கூட நீங்கள் கம்மி பண்ணி கூட திருவி வச்சுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு பிடிக்குன்னா இன்னும் ரெண்டு நெல்லிக்காய் கூட நீங்கள் திருவி வச்சுக்கலாம். நான் ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு நெல்லிக்காய் திருவி வச்சுக்கிறேன். நெல்லிக்காய் வந்து சாதாரணமாக குட்டி பசங்களாம் சாப்பிட விரும்ப மாட்டாங்க. பல்லு கூசு புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்ப மாட்டாங்க. எல்லா குட்டி பசங்களுக்கும் லெமன் சாதம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது போல் லெமன் சாதத்துக்கு பதிலாக இது போல் நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. அவசரமாக லேட்டாக ஏஞ்சிட்டா கூட நீங்கள் டக்குன்னு நெல்லிக்காய் வீட்டில் இருந்தால் போதும், இந்த நெல்லிக்காய் சாதம் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அந்த வீடியோ வந்து கொஞ்சம் தான் ஓடும், சீக்கிரமாக முடிஞ்சிடும். வீடியோ முழுசாக பாருங்கள். கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, பச்சை மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி கொஞ்சமாக சீவி வச்சுக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிக்க போகிறோம். கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிச்சதும் பட்டை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சதெல்லாம் சேர்த்து தாளிச்சு விட்டுக்கோங்க. நிலக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி தேவைனாலும் முந்திரி கூட போட்டுக்கலாம். இது வந்து வறுத்த நிலக்கடலை தான், அதனால அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்தது சீவி வச்ச நெல்லிக்காவும் ஜீரகமும் கொஞ்சம் போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நெல்லிக்காய் எல்லாம் வதங்கிட்டு நான் ஒரு கப் சாதத்துக்கு தான் செய்கிறேன், அதனால தான் கொஞ்சமாக இருக்குது. ஆற வச்ச சாதத்தை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரமே ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். சாதம் வெந்துட்டால் கூட போதும். நீங்கள் அவசரமாக ஸ்கூல் கிளப்புறீங்க, பசங்களை கிளப்புறீங்கன்னா டக்குன்னு நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப சத்தும் கூட நெல்லிக்காய். இல்லை நிறையெல்லாம் போக்கும், ரொம்ப ஹெல்த்திக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நெல்லிக்காய் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். டக்குன்னு நெல்லி சாதம் ரெடி ஆகிட்டு சுவையான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.